கல்தா
காசுக்காக தான் இவங்க நடிக்கிறாங்க, காசு உள்ளவர்களை தான் வீட்டையும் கூப்பிட்றான்னு சொல்லி கேட்க கேட்க இல்லை நீங்கள் வீட்டை நிற்க வேண்டாம் வெளியில் போங்கன்னு சொன்னால் அப்போ இரண்டுங்கட வீட்டை வாராங்க.
மாதான்
தச்சு தவறி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்து கிடந்து போச்சுன்னு சொன்னால் எங்கெல்லாம் பழி வரும்.
எங்கே கிருஷ்ணாண்ட வீட்டை தான் போனோமாவாம். போயிட்டு எங்களோட அம்மாட்ட போனால் அப்போ அம்மா தான் சொன்னவா, நேற்று அம்மாவா கால் பண்ணி சொன்னவா, அனு வந்து இந்த அம்மா தண்டி
தடக்கப்பட்டு வந்து அப்படி எங்களோட தூண் முன்னுக்கு வந்து ஒரு அடிபடப்பட்டவா. அப்போ நான்
நேரம் வந்து அழுது கொண்டு சொன்னா உண்மையாகவே பெரிய ஒரு சந்தோஷமா இருக்காங்க எனக்கு. இக்கிழமை தான் இறந்தா என்னன்ற மாதிரி இருக்க.
வணக்கம், நான் வசந்த்.
நான் அனு.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். இப்போ நேரம் வந்து சரியாக 6:30 தாண்டிட்டு தானே. ஸோ இரவு நேரம், அதாவது வந்து பின்னேற நேரம் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ என்னத்தை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் ஒரு காணொளி போட்டு நாங்கள் பார்த்துருப்பீங்களே. அதுவும் வந்து ஒரு அம்மா ஒரு ஆள் எங்களுடைய வீடு தேடி வந்தவங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்திருப்போம். ஸோ அவங்கள பற்றி பெருசாக எதுவுமே நாங்கள் கேட்கவும் இல்லை, அதே மாதிரி நாங்களும் பெருசாக எதுவுமே உங்களுக்கு சொல்லவும் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய வீடு தேடி வந்துட்டாங்கன்றதுக்காக அவங்கள நாங்கள் வந்து நல்ல மாதிரி எங்களுடைய வீட்டில் சேர்த்து காலையில் ஒரு 4:45 இருக்குமே, 4:45 போல் கொண்டே பஸ் ஸ்டாண்டடியில் விட்டுட்டு வந்த நாங்கள்.
4:45 சரியா
ஸோ அவங்க நேற்று வீட்டை வந்ததுக்கு நாங்கள் வீடியோ பதிவு செய்த நாங்கள். அது வந்து நாங்கள் உழைக்கும் நோக்கத்தில் அந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்யலை. அதாவது வந்து யாருண்டே தெரியாத அம்மா ஒரு ஆள் எங்களுடைய வீட்டுக்கு வாராங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு வீடியோவை பதிவு செய்கிறது எங்களுக்கும் நல்லது. ஏன்னு சொன்னால் இப்போ அவள் யாருன்னு தெரியாதானே, அவள் என்ன மாதிரி நிலைமையில வாரான்னு தெரியாது, என்னத்துக்காக வாரான்னு தெரியாது. இருந்தாலும் எங்களை நம்பி எங்கள்கிட்ட வீட்டுக்கு வாரா என்ன. ஸோ நல்லதோ கெட்டதோ எங்களை தேடி எங்களோட வீட்டுக்கு வரைக்க நாங்கள் யாரையுமே வந்து போங்க வழியிலேண்டு சொல்லி பழக்கம் இல்லை. அதால் வந்து யார் வீட்டை வந்தாலுமே நாங்கள் வீட்டை வந்து முதல்ல சேர்த்து கொள்வது. சரி, அவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் நிற்க போகிறோன்னு சொன்னால் கூட நிற்க வச்சு தான் அவங்கள வந்து நாங்கள் அனுப்புறது. உண்மைக்கும் வந்து கடவுள் வந்து இந்த பூமிக்கு மனுஷரை படைச்சது எல்லாருமே வந்து சந்தோஷமாக ஒற்றுமையாக மனுஷரை நல்ல மனுஷரை மனுஷர் நேசிக்கணுன்றதுக்காக தான் கடவுள் இந்த பூமியில் மனுஷரை படைச்சது. ஸோ அந்த விஷயத்தில் நாங்கள் எப்பயுமே வந்து ஸ்ட்ராங்காக இருப்போம். அதாவது வந்து மனுஷரங்களை வந்து தேடி வந்தால் அவங்களுக்கான மரியாதை கணம் அதை வந்து நாங்கள் அவங்களுக்கு நாங்கள் டபுள் மடங்காக கொடுக்கணுன்றதில் கவனமாக இருப்போம். அதே மாதிரி தான் நேற்றைய தினமும் அந்த அம்மா வந்தபோது நாங்கள் அவங்கள எங்களில் ஒரு ஆளாக பார்த்து அவங்கள வந்து நல்ல வடிவாக கவனித்து அவங்கள வந்து நேற்றைய தினம் அனுப்பி வைத்து நாங்கள். மற்றது வந்து எங்களுடைய உறவுகள் நேற்று அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. உண்மையிலே பார்த்து நான் சரியான சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ எங்களில் இவ்வளோ ஒரு அக்கறை இருந்தபடியாக தான் அப்படியான மெசேஜுகள் போட்டிருக்கணும், அதாவது வந்து அப்படியான கொமெண்டுகள் போட்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த அம்மா வந்து திடீரென்று தான் வீட்டை வந்தவா. மற்றது வந்து அந்த அம்மாவை கிருஷ்ணாண்ட வீடியோவிலையும் பார்த்தவாவாம், யாருக்கா வீடியோலையும் பார்த்தேன்னு சொன்னேன், ஏன்னா பார்த்தேன்னு சொன்னவாவாம்.
ஆமாம், எங்களோட வீடியோலையும் பார்த்தேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் ஆரம்ப ஏஞ்சல் வியூவில் பார்த்துருக்கேன்.
ஆரம்ப நாட்களில் எங்கண்ட வீடியோ பார்த்தேன்னு சொன்னவங்க. இந்த அம்மா சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி உண்மைக்கும் நிறைய கமெண்டுகள் வந்துருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன செய்யறது, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ எங்களேண்டு தேடி எங்களுடைய வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்கள வந்து நாங்கள் வெளியில் அனுப்ப முடியாது. மற்றது வந்து இங்கே யாருமே அவாக்கு இல்லைன்னு வேறு சொன்னேன் என்ன, அப்படி இருக்கேக்க என்னென்னு நாங்கள் வெளியே அனுப்புறது.
ஓ சரி.
மற்றது வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் வந்தேன்னு சொல்லி கண் கலங்கி அழைக்க.
அங்கே கிருஷ்ணாண்ட வீட்டை தானே போனவாவாம். போயிட்டு அங்கட அம்மாட்டே போனா அப்போ அம்மா தான் சொன்னவா, கிருஷ்ணா தம்பிகிட்ட வந்ததான், தம்பிகிட்ட வந்து அந்த மாத கொடுப்பன 10,000 வாங்கி கொண்டான், அதிலே இருக்குதாம்.
ம்
அப்போ நம்ம என்னன்னு கேட்க அந்த நடந்த பிரச்சனை எல்லாம் அம்மாவுக்கு சொல்லி போட்டு சொல்லிச்சான், இன்றைக்கு நான் போய் ஒரு நாளைக்கு அனுமம்மாண்ட வீட்டை போய் தங்க போகிறேன்ண்டு அப்படி சொல்லிச்சாம்.
ம்
அப்போ அம்மா சொல்லிச்சாமே என்னன்னு கேட்க, இப்படி நான் என்ன கொண்டே ஜிஎஸ் கதைச்சு வவுனியால இருக்கிற அன்னை தெரசா அந்த ஒரு இல்லத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுறேன்னு சொன்னோம். இன்றைக்கு ஒரு நாள் பொழுது ஒரு இரவு பொழுது தான் நித்திரை கொண்டுட்டு விடிய போகணும்னு சொல்லி எங்களோட அம்மா வந்து கேட்டிருந்தா பாபம். அந்த வீட்டை கொண்டு விட சொல்லிட்டான். ஒரு நாள் பொழுது அங்கே போய் நின்றுட்டு போகிறேன். ஏண்டா தம்பி வீட்டையும் வந்து வீட்டை நிற்கல, அது ஒரு அம்மா என்னடா தெரியும் தானே, தம்பி வந்து வீடு கட்டி கொண்டிருக்கா, மற்ற இருக்கிற வீடு வந்து ஓரளவான வீடு தானே, சின்ன வீடு. அப்போ அங்கேயும் வந்து நிற்கலாது. அப்போ அம்மா வந்து முதல்ல சொன்னினவா, அனு நீங்களும் வந்து சின்ன ஆக்கள், யாரையும் வந்து வீட்டில் எல்லாரையும் நம்பி வீட்டில் வந்து தங்க வைக்கக்கூடாதுன்னு முதல்ல ஒரு பிரச்சனை நடந்தது. இப்போ என்ன ஒரு தூரத்தில் இருந்து கிருஷ்ணாவை தேடி வீடு தேடி வந்துச்சுன்னா அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து திடீரென்று வருத்தம் எல்லாம் வந்து மூச்சு விட்டு தண்ணி கொண்டு இருக்கே. அப்போ அம்மா என்னோட அப்பைக்கே ஃபோன் பண்ணி எல்லாம் பேசினவான்னு வந்து யாரையுமே தங்க வீட்டில் வைக்க வேணாம், அவங்களுக்கு ஒரு இது வந்தால் அப்புறம் உங்களில் தான் பெரிய பிரச்சனையாகும். அப்போ அம்மா அப்போக்கே அம்மா சொன்னவா ஒரே தங்க விடக்கூடாது. நான் நேற்று அம்மாவாக கால் பண்ணி சொன்னவா, நான் வந்து இந்த அம்மா இதண்டி பாமாம் இருக்குது, இப்போ எங்களோட கூட நிற்கலாம் இல்லை, இன்றைக்கு ஒரு நாளைக்கு உங்களோட விட்டு நிற்கட்டுமாண்டு அம்மாவும் சொல்லி சாரு அக்காவும் கால் பண்ணி கேட்டவா. அப்போ சரி என்று சொல்லி போட்டு வயசு போன அம்மா என்ன வசந்தம் எனக்கு தெரியும் அந்த அம்மாவை பாவம் பண்ணி நினச்சி போட்டு சரி வா என்ன எங்களுக்கு செய்ய போகிறா என்ன என்ன இவ எங்களுக்கு செய்ய போகிறா பாவம்.
ம்
ஒரு நித்திரை வந்த உடனேயே இதில் வந்து இருந்தோன்னு கேட்டது அனுபவமா, நான் ஒரு கொஞ்ச நேரம் நித்திரை கொள்ளணுமா, ஏனென்றா தான் நித்திரையே இல்லையா, முதல் நாள் பிரச்சனை நடந்து அடுத்த நாளும் பிரச்சனை நடந்து நித்திரையே கொள்ள இல்லையா அப்படின்னு சொல்லிக்க மனசுக்கு உண்மையாகவே அவ வந்து எங்களுக்கும் ஒரு அம்மா தானே தானே, வயசு போனாங்கள் அப்படி சொல்லி கண் கலங்கி தண்டைக்கு எங்களுக்கும் கவலையாக இருந்துச்சு.
ம்
சரி அம்மா வாங்கன்னு சொல்லி உண்மையாக அந்த அம்மாவை நல்ல வடிவாக நித்திரை கொள்ள விட்டு வடிவ வயிறார அம்மா வடிவமையாக பார்க்க ஆசை. அந்த நேற்று இரவு தான் சாப்பிட்டவா, மதியம் வந்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னு சொன்னோம். இரவு வந்து சாப்பிட்டவா பார்க்க சரியான சந்தோஷமா இருந்துச்சு. சாப்பிடக்கே அந்த அவ கடைசி நேரம் வந்து அழுது கொண்டு சொன்னால் உண்மையாகவே பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்காங்க எனக்கு. இக்கிழமை தான் இறந்தா என்னன்ற மாதிரி இருக்குன்றெல்லாம் சொல்லியிருந்தா வந்து நீங்கள் இப்படியெல்லாம் கதைக்காதீங்க அம்மா, அப்படி ஒரு பிரச்சனை உங்களுக்கு வராது, நீங்கள் ஏன் இப்படி கதைக்கிறீங்கன்றாக்க, இல்லை இப்படியான உலகத்துலேயும் இப்படியான அகல் இருக்கிறீங்கம்மா, தன்னை யாரோண்டு கூடி தெரியாமல் இப்படி வந்து சாப்பாடு தந்து நீங்கள் இப்படி என்ன வச்சு அரவணைச்சு பார்க்குறீங்களா மாதிரி என்னால் உங்களுக்கு எந்த ஒரு இது லாபமும் இல்லை, ஆனால் அப்படி இருந்து கொண்டு கூடி நீங்கள் என்ன வச்சு இப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லி சரியான முறைக்கு கண் கலங்கி அழுதா. மனசுக்கு உண்மையாக கொஞ்சம் கவலையாக தான் இருந்தா. அப்போ நான் சொன்னேன், ஒன் டே நினச்சாம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கோ என்று சொல்லி. இப்போ நான் சொன்னது என்னென்ன ஒரே ஒரு விஷயம், அம்மாவுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு இருப்பிடம் வேணும் அம்மா. எல்லா ஆற்றையும் விட்ட போய் போய் தங்கி தங்கி நிற்கிறதும் உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் வந்து பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை.
இப்போ நான் சொல்லிவிட்டது அம்மாட்ட, நீங்கள் இப்படி இந்த அன்னை தெரசாண்ட ஜிஎஸ் அவ கதைச்சி அன்னை தெரசாண்ட ஒரு இல்லத்தில் விட்டு விடுறேன்னு சொன்னவா. அப்போ நீங்கள் வந்து அங்கே அம்மா பொறுமையாக என்ன எதுனாலும் பொறுமையாக சகிச்சு போய் அங்கே தானம்மா நீங்கள் ஒரு இடத்துல நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லி வடிவா புத்திமதி எல்லாம் சொல்லி கூறி எல்லாம் தான் சொல்லிவிட்டேன் நான் அம்மாட்ட. அப்போ அம்மா சொன்னால் உண்மைதான், நான் வந்து எல்லா இடமும் நல்லா அனுபவிச்சுட்டேன். நான் தான் நிறைய துன்பங்களை தான் ஒரே ஒரு பிள்ளையா, அம்மா அப்பா ஒரே ஒரு பிள்ளையா, என் கல்யாணம் கட்டினேருந்து எந்த ஒரு சந்தோஷத்தையுமே தான் அனுபவிக்கலைன்னு சொன்னவா.
இதில் வந்து உண்மைக்குமே வந்து உண்மை போய் எங்களுக்கு தெரியாது.
தெரியாத அவன்ட
அந்த அம்மா வந்து எங்களுக்கு கிட்ட வந்து கண் கலங்கி அழுது கதை கேட்க உண்மையிலேயே வந்து நாங்களும் அம்மா அப்பாவோட இருக்கிற நாங்கள்.
ஓ
ஸோ எனக்கு உடனே அடிக்கடி நான் அம்மாவுக்கு சொன்னேன், நீங்கள் எங்களோட அம்மாவோட வயசு கூட அம்மா, நீங்கள் அழுகிறத பார்க்க எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது, நீங்கள் அழாதீங்க அழாதீங்கன்னு சொல்லி எவ்வளோ தூரம் அம்மாவை நான் சொன்னான். மற்றது வந்து இப்போ எங்களுடைய அம்மாவை ரோட்டில் எங்கேயாவது கண்டால் நாங்கள் பார்த்துட்டு பேசாமல் போவோமோ? இல்லை, ஏதோ ஒரு வழிபட்டுண்டாலும் அந்த அம்மா எங்களோட அம்மாவை வந்து எங்களோட கூட்டி கொண்டு வரணும்னு சொல்லி தான் போராடி எப்படியோ ஒரு வழியால் கூட்டி கொண்டு வருவோம். ஸோ இவங்க வந்து எங்களுடைய அம்மா இல்லாட்டியும் ஒரு அம்மா ஸ்தானத்தில் எங்களுக்கு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து வீடு தேடி வந்தபோது ஒரு கொஞ்சம் அரவணைப்பு கூட இல்லாமல் விட்டோம்னு சொன்னால் உண்மையிலே அது கடவுளுக்கு கூட அடுக்காத செயலாக இருக்கும்.
உண்மைதான், கண்டிப்பா
ஸோ அவங்க பாருங்கள், அணு வீட்டை போய் நின்று போகிறணும்னு சொல்லி கேட்க உண்மையிலேயே உண்மையிலேயே அது ஒரு சந்தோஷத்துக்குரிய விடயம்.
உரிமையா சொல்லியிருக்கிற. ஆமாம்,
ஸோ ஒரு நம்பிக்கை இருக்கிறபடியாக தான் அவங்க இப்படி கேட்குறாங்க. அணு வீட்டை போய் நிற்கிறேன்னு சொல்லி கேட்க ஒரு சந்தோஷம். ஸோ எத்தனை உறவுகள் இருந்தாலும் எங்களுடைய வீட்டுக்கு உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து எங்களோட வீட்டில் வந்து தங்கணும்னு ஆசைப்படுறவங்க. அதே வந்து கடவுள் கொடுத்த கொடையடான்னு சொல்லணுமே.
உண்மைதான்.
மற்றது வந்து நிறைய பேர் வந்து கொமெண்டில் பேசியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அவங்க எங்களோட உறவுகள் எங்களோட பயணிக்கிறாங்க, அவங்க பேசுகிறத நாங்கள் கேட்டு தான் ஆகணும். உண்மைக்கும் அவங்க சொன்னது 100% கரெக்டுன்னு தான் நானும் சொல்லுவேன். அந்த அம்மா பற்றி சில சில வார்த்தைகளெல்லாம் சொன்னவங்க அது உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் மட்டும் உண்மை. இந்த அம்மா என்ன எங்கே போயிருந்தாலும் குறை சொல்லி கொண்டு வாரான்னு சொன்னது மட்டும் உண்மைக்குமே வந்து உண்மை. அது வந்து அவாவோட குண இயல்பாக இருக்கலாம். அதால் வந்து அவங்க வீட்டுக்கு வர்றவங்கள நாங்கள் ஏற்க முடியாது விடையலாது. ஸோ யாராவது நாங்கள் தவறு செய்திருந்தால் மன்னித்து கொள்ளுங்க. மற்றது வந்து அந்த அம்மா வந்து இப்போ வவுனியாவுக்கு போயிட்டாங்க.
போயிட்டு
ஆனால் திரும்ப வாராங்களோ வர மாட்டாங்களோ எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் சொல்லி அனுப்பினது கட்டாயம் அம்மா நீங்கள் இல்லத்தெல்லாம் இருக்கணும், இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உண்மை ஏதாவது எவ்வளோ ஒரு பிரச்சனை எல்லாம் வருமம்மா.
இல்லை சொல்லினேன்
மற்றது வந்து நீங்களும் வந்து யார்கிட்டையும் வீட்டில் நிறைய நாளைக்கு நிற்கவும் மேலாது. அது வந்து எப்படியோ ஒரு வகைப்பட்டு உங்களை வந்து திடீரென்று போக சொல்லி தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு சரியான ஒரு மனஸ்தாபமாக இருக்கும். அதால் நீங்கள் இல்லத்துக்கு போங்கன்னு சொல்லி காலையில் 4:45 அப்படி எழுப்பி எழுப்பி அம்மா எழுப்பினவா. ஏன்னா நாங்கள் எழுப்பையில் அம்மாவை எழுப்பினவா.
நாங்கள் உள்புறந்தெல்லாம் படுத்துருந்தாங்க.
அம்மா அறைக்கு இருந்தவங்க, நாங்கள் வெளியில் படுத்துருந்தாங்களோ. அப்போ அம்மா எழுப்பி அம்மா குளிக்க போகணுன்னான்னு சொல்லி அம்மாவுக்கு தண்ணீர் எல்லாம் செட் பண்ணி கொடுத்து அம்மா வலிக்கிட்டு, ஸோ அந்த நேரம் ஆட்டோவும் இல்லை, அப்போ என்னோட பைக்கும் இல்லை. பைக்கை வந்து அது வண்டிட்டு போயிட்டான். அப்படியே அப்புறம் தான் கொண்டு வரேன்னு சொல்லி போட்டு போனது. அப்போ ஆட்டோவுக்கு கோல் அடிக்க ஆட்டோக்காரரும் தரையில் பைக்கும் இல்லாத சூழ்நிலை. 4:50 இருக்குமே, 4:50 6 5 மணி ஆகுது. 5 மணிக்கு அப்புறம் அம்மா உடுப்பு பேக்கெல்லாம் தூக்கிட்டு போய் கிராம கோட்டில் அம்மாவை விட்டுட்டு வந்தது. ஸோ அம்மா வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு வந்தவா. எப்படியும் 5:30 6 மணிக்கு, 5:30க்கு சரியாக அதில் வவுனியா பஸ் வரும் ஏறி போவேன்னு சொன்னவா.
5:30க்கு சரியா பவுனியா.
அதன் வகையில் அம்மாவையும் கொண்டே விட்டுட்டு வந்தது. உண்மைக்கும் கொமெண்டில் வந்து நிறைய பேர் கூடாத மாதிரி கதைச்சிருந்தாலும் நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட்டாக கதைச்சிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு வார்த்தை ஒன்று பார்த்துருந்தேன் நான். அனு வந்து இந்த அம்மாவை எங்கேயும் விடாமல் உங்களுடைய நீங்கள் வச்சிருங்கன்னு சொல்லி கொமெண்ட் வந்திருந்துச்சு. ஸோ அதை பார்த்துருந்தான். உண்மைக்குமே வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இப்போ 71 வயசாகுது. 71 வயசுன்னு சொன்னால் அம்மா வந்து உங்களுக்கு வீடியோவுக்கு பார்க்க ஆக்டிவாக ஓகே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அம்மாவுக்கு வந்து கண் பார்வை கொஞ்சம் குறைவு என்ன.
சரியான குறைவு. ஏனெண்டா அந்த விடியப்புறம் ஒரு அந்த எங்களோட இதோட வந்து இடிபட்டு விழ பார்த்தா நல்லா நீங்கள் அந்த நேரம் பிடிச்சிட்டீங்க இல்லைன்னா என் அம்மா வந்து இந்த படி ஏறவே கொஞ்சம் கையை பிடிச்சி தான் வந்து ஏற்றி விடணும். பாவம்
அது அப்படிதான் விடிய கூட அம்மா செருப்பு அதில் இருக்கம்மா போடுங்கன்னு சொல்லி விட அம்மா செருப்பு போட்டவா தடக்குப்பட்டு வந்து அப்படி எங்களோட தூண் முன்னுக்கு வந்து அடிபடப்பட்டவா. அப்போ நான் அப்படித்தான் அம்மா பிடிச்சினேன். தச்சு தவறி நான் கையை விட்டுருந்தா உண்மைக்கும் அம்மான்ற தலை வெடிச்சிருக்கும்.
மண்டை
மற்றது வந்து நாங்களும் வந்து இப்படி வயசு போனாக்கள் எங்களோட வச்சிருந்தா கூட அது வந்து பெரிய ஒரு சிக்கல்லாம் கொண்டே முடியும். ஏன்னு சொன்னால் இப்போ போலீஸ் ஏதாவது தச்சு தவறி அவாக்கு ஏதாவது ஒன்று நடந்துட்டு வைங்களேன், எங்களை தான் அது எல்லாமே வந்து சேரும்.
உண்மைதான் உண்மைதான்.
அதால் வந்து நாங்கள் எங்களோட வச்சிருக்க விரும்பல. ஸோ வாரவங்கள நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் அணைச்சி வச்சுருப்போம். ஆனால் நிரந்தரமாக எங்களோட வச்சிருக்க மாட்டோம். அது வந்து நாங்கள் உண்மையாக அப்படி செய்கிறதுக்கு எங்களுக்கு உரிமையும் இல்லை. மற்றதால் எவ்வளோ பிரச்சனைகள் வருமென்று சொல்லி எங்களுக்கும் தெரியும். அதால் நாங்கள் யாரையுமே வந்து வீட்டோட வச்சிருக்க மாட்டோம். மற்றது வந்து வேலைக்கென்று சொல்லி அந்த அம்மா வச்சிருக்கலாம் தானே என்று கூட கேட்டிருந்தவே. உண்மைக்கும் அவாவை வேலைக்கென்று வச்சுருந்தா அவாவுக்கு தான் நாங்கள் வேலை செய்யணுமே ஒழிய ஓ அவ கொண்டு வேலை உண்மையாக வேண்டியது.
கண்டிப்பாக அது உங்கள்கிட்ட செய்யலுமே அதெல்லாம்
அது அப்படி ஒரு நிலைமையில அம்மா இருக்கிறாங்க. கடவுளேண்டு நல்ல ஒரு இல்லம் ஒன்று கிடைச்சுன்னு சொன்னால் நல்ல சந்தோஷமாக அம்மா போய் அங்கே இருந்தான்னு சொன்னாலே அது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம். நான் உண்மையாக போக போக அந்த அம்மாவுக்கு சொல்லிவிட்டேன், என்னம்மா நீங்கள் பொறுமையாக ஒரு இடத்துல அம்மா இதுதான் உங்களோட நீங்கள் எல்லாமே அனுபவம், உங்களுக்கு அந்த வயசு இதுலேயே இவ்வளோத்தையும் கண்டிருப்பீங்க, அந்த அனுபவம் நிறைய இருந்திருக்கும், இவ்வளோ வாழ்க்கையெல்லாம் இவ்வளோ கஷ்டத்தில் எல்லாம் கொண்டு இழுத்துருப்பீங்க. நீங்கள் இனி என்றாலும் ஒரு நல்ல இடத்துல நிறைய பேர் உங்களோட இன்னும் வேறு வயசுக்கு ஏற்ற ஆட்கள் எல்லாம் அங்கே இருப்பினோம் அம்மா, நீங்கள் போய் அங்கேயே இருங்கோ, பொறுமையாக இருங்கோ, எல்லாரோடையும் சிரித்து நல்லா சந்தோஷமாக கதைச்சு பழகி உங்களுக்கு அதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சு செய்யுங்க உண்டு அம்மாவுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணி எல்லாம் விட்டு நாங்களே. நான் பெரிய ஆட்கள் இல்லை, நான் தான் இதுன்றதுக்கு
ஓ மற்றது வந்து யோசிச்சு பாருங்க, அந்த அம்மா வந்து எங்களில் ஏதோ ஒரு துளியளவு நம்பிக்கை இருந்தபடியாக தான் எங்களோட வீட்டை போய் நிற்கிறேன்னு சொல்லி அம்மாவை கேட்டிருக்காங்க. என்ன ஏன்னு சொன்னால் அவங்க சில வேளை எங்களோட வீடியோ பார்த்துருக்கலாம்.
கேட்டு அம்மா போய் கேட்டவா
உண்மைக்குமே வந்து வெளிநாட்டுக்கார் வந்தால் உடனே நாங்கள் வீட்டை கூப்பிட்டு ரூம்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணி தங்க வைக்கிறோம் நாங்கள். ஸோ அப்படி தங்க வைக்கிற நாங்கள் இப்படியான ஒரு வறுமையில் இருந்து வர்றவங்க வீட்டை நிற்க போகிறோன்னு சொல்லி கேட்க கேட்க, இல்லை நீங்கள் வீட்டை நிற்க வேண்டாம் வெளியில் போங்கன்னு சொன்னால் அப்போ எப்படி இருக்கும் அவங்களுக்கு? என்ன எல்லாமே வந்து காசுக்காக தான் இவங்க நடிக்கிறாங்க, காசு உள்ளவர்களை தான் வீட்டையும் கூப்பிடுறாங்க, எங்களை எல்லாம் கலைக்கிறாங்கன்னு சொல்லி எவ்வளோ ஒரு கவலைக்கிடமான விஷயமா போகும் அது.
அம்மா மனித பிறப்பிலேயே கழிவாச்சு அம்மா தான்
அதால் நான் அவங்க யாராக இவராக இருக்கட்டும், வீட்டை கூப்பிடுவோம், உள்ளுக்க கூப்பிடுவோம், நல்ல வடிவாக இருக்கட்டும். ஏன் இப்போ உள்ளே வந்து கூப்பிட்றதால எங்களுக்கு என்ன எதுவும் பிரச்சனை வரப்போதா? மற்றது இல்லாட்டி வருத்தம் எதுவும் கொண்டு வந்து எங்களுக்கு தாராவா, இல்லாட்டி எங்களை கொலை செய்ய வராவான்னு போட்டு தான் சரி நாங்கள் எதுவாக இருக்கட்டும் அம்மாவுக்கு வந்து நல்ல ஒரு நித்திரை அன்றைக்கு நாங்கள் கொடுப்போம். அதுக்கு வந்து கடவுள் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கார் போல இருக்குது. நித்திரை அண்டு வர்றவங்களுக்கு நித்திரை கொள்றதுக்கு ஒரு இல்லறத்தை நாங்கள் கட்டி வச்சிருக்கோம்ன்ற மாதிரிக்கு பெரிய அளவில் சந்தோஷப்பட்டு நாங்கள் அதன் வகையில் அந்த அம்மாவை நாங்கள் எந்த ஒரு மனசு கசப்பும் இல்லாமல் சந்தோஷமாக வரவேற்ற நாங்கள். பிறகு அந்த கொமெண்ட்டுகளை பார்க்க ஒரு இதாக கிடந்துச்சு. உண்மையிலே அந்த மனுஷியை வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே அவங்க பேசினது உண்மையிலேயே அது பேசினா ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லுவேன்.
சில பேர் சொல்லி கொண்டு எங்களுக்கு தெரியாது தானே,
ஏன்னு சொன்னால் அம்மா வந்து என்ன போகிற இடம் இல்லாமல் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறா, அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறா.
எல்லா இடம் குற்றம் தான் சாட்டி கொண்டு இருந்தவா அம்மா தான்.
அதால் கொஞ்ச நாள் போக எங்கட வீட்டையும் சொல்லக்கூடும்னு கொமெண்டில் வந்துருந்துச்சு. ஸோ அது வந்து அம்மாவுக்கு பழகிட்டுது. அந்த இடத்த நாங்களே கொடுப்பான்னு போட்டு தான் அம்மா வந்து விடிய உடனே போகிறோன்னு சொல்லி கேட்க நாங்களும் மறைக்க கிடைக்க இல்லை போங்கொண்டு சொல்லிட்டோம். மற்றது வந்து அம்மாவையும் வந்து கொமெண்டில் சொல்லியிருந்தாங்க, கள்ளக்கிழவி இந்த மனுஷி பயங்கர தில்லுமுள்ளுக்கார மனுஷி, மற்றது கொஞ்சம் சரியில்லாத மனுஷி அப்படி இப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே எங்களுக்கு யாரையுமே அவாவை தெரியவே மாட்டுது. ஒருக்கா ரெண்டு தரம் அதெல்லாம் கண்டது தான், வள்ளிபுர கோயிலில் தர்மம் எடுத்து கொண்டு கண்டது தான். அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். மற்றும்படி அந்த அம்மா எங்கே இருக்கிறான்னு தெரியாது, எது முகவரி என்று தெரியாது, வீடு இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது, ஒன்றுமே தெரியாது. எங்களை தேடி வந்தவங்க சந்தோஷமாக இருந்து போகட்டும்னு சொல்லி தான் நாங்கள் விட்டது, இருக்க விட்டது. மற்றது சொன்னீங்க வீடியோ போட்டு உழைக்கிறதுக்காக அந்த மனுஷியை வீட்டை கூப்பிட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி. உண்மையிலேயே நாங்கள் நாளாந்தம் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். நாங்களும் அந்த மனுஷி வராட்டி வீடியோ போடாமல் விட போகிறோம், போட்டு கொண்டு தான் இருப்போம். அந்த மனுஷியை நாங்கள் ஏன் வீடியோ காட்டினாங்கன்னு சொன்னால், திடீர்னு எங்களோட வீட்டை வாராங்க, தச்சு தவறி அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்து கிடந்து போச்சுன்னு சொன்னால் எங்கெல்லாம் பழி வரும். அதால் முன்கூட்டியே ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்து விட்டால் அது வந்து உண்மையிலேயே எங்கே போனாலும் எங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதாவது வந்து போலீஸ்கிட்டயோ இது எங்கே போனாலும் அந்த வீடியோவை நாங்கள் சமர்ப்பிக்கலாம். ஸோ இப்படி தான் எங்களை வீட்டை வந்தவங்க, அதை நாங்கள் காணொலியாக எடுத்து பதிவு செய்து நாங்கள் பாருங்கன்னு சொல்லி அதை வந்து நாங்கள் ஒரு நம்பிக்கை காட்டலாம்ன்றதுக்காக தான் யார் வீட்டை வந்து தங்கி நிற்க வந்தாலும் வீடியோ பதிவு செய்கிறது.
கண்டிப்பாக.
மற்றது வந்து இதுலேயும் ஒரு உண்மை விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இப்போ எங்களோட வீட்டேன்னு சொல்லி தங்க வாரவங்க கட்டாயம் நாங்கள் வீடியோ பதிவு செய்வோம். பதிவு செய்யாமல் யாரையுமே வந்து வீட்டை தங்க வைக்க மாட்டோம்ன்றதை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் தங்குறதால ஒரு பிரச்சனையும் இல்லை. தங்கி தச்சு தவறி ஏதாவது ஒரு சிக்கல் அப்படி இப்படின்னு நடந்துன்னு சொன்னால் நானும் எனக்கும் குடும்பம் இருக்குது, 2 பிள்ளைகள் இருக்குது, அதை நான் தான் பார்க்கணுன்ற ரீதியில் தான் இந்த வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி கிடக்கு. மற்றபடி நீங்கள் தாராளமாக வரலாம், தங்கலாம். ஆனால் இங்கேயே தங்கலாம் என்று சொல்லி யாருமே வந்துடாதீங்க. ஏன்னு சொன்னால் இது நாங்கள் குடும்பமாக இருக்கிற இடம், எங்களுக்குன்னு சொல்லி ஒரு இல்லம், யார் வேணாலும் வந்து தங்கிட்டு போகலாம். தங்குறதுக்குன்னு சொல்லி இந்த வீடு இல்லை. இதை வந்து நான் வெளிப்படையாகவே உங்களுக்கு சொல்லி கிடக்கு. நேற்று அந்த அம்மா கோலில் கதைச்சி கொண்டு இருந்ததை நான் கேட்டேன். நான் அந்த அம்மா வந்து சொல்லி கொண்டிருக்கிறா, நான் வந்து அணுவாக்களோடையே இங்கே இருக்க போன், அணுவாக்களுக்கு வேலை செய்து கொடுத்து கொண்டு இங்கே இருக்க போகிறேன்னு சொல்லி கோலில் கதைச்சின கேட்டது. ஆனால் நான் அதை வந்து பெருசுப்படுத்த இல்லை. அம்மாட்ட நான் அதை பற்றி ஒன்றும் கேட்கவும் இல்லை. சரி அம்மா இங்கே நிற்க போகிறோன்னு சொன்னால் எங்களை கேட்பாதானே என்று போட்டு பார்த்து கொண்டிருந்த நாங்கள். சரி கேட்டாலும் அம்மாவுக்கு நாங்கள் தயவாக சொல்லி அதை புரிய வச்சிடலாம்னு தான் நினைச்சினாங்க. ஆனால் அம்மா கடைசி வரைக்கும் எங்களை கேட்கல. காலையில் போவேக்க கொஞ்சம் மனம் குழம்பி தான் போனவான்றதை எனக்கு உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அம்மா வந்து இங்கே நிற்க போகிறன்ற ஒரு முடிவோடு இருந்திருக்கா. நாங்களும் மறைப்போம் மறைப்போம் கொண்டு பார்த்து கொண்டு இருந்திருக்கா. அவங்களுக்கு உண்மைக்கும் என்னென்னு மறைக்கிற யோசிச்சு பாருங்க. 2 சின்ன பிள்ளைகள், அனு நான் என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு குடும்பமாக இருக்கிறோம். ஸோ எங்களுக்குன்னு சொல்லி உண்மைக்கும் வேலைக்கோ அப்படி இப்படின்னு சொல்லி ஆள் தேவையில்லை. ஏற்கனவே ரொம்ப எங்களோட பயணித்து கொண்டு இருக்கிறான்னு தெரியும் வேணே. ஸோ அப்படி இருக்க உண்மைக்கும் வந்து அவாவை நாங்கள் சேர்த்துக்கொள்ள விரும்பல. மற்றது அவாண்ட வயசு இல்லையும் வந்து 71 வயசு ஆகிட்டு தண்டியாக யோசிச்சு பாருங்கள். அவாவுக்கு எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். பிறகு அது நடந்த பிறகு யோசிச்சு ஒரு வீடியோ சொன்னோம் இல்லைன்னு போட்டு நாங்களும் மறைக்கையில் நல்ல சந்தோஷமாக விடியவும் அனுப்பி வச்சு நாங்கள்.
அனுப்பி விட்டு ஆனால் எந்த ஒரு மனக்கசப்பும் இல்லாமல் தான் நம்ம எங்களை விட்டு சந்தோஷமாக போகணும்.
மற்றும்படி அந்த நண்பர்
வேணாம் வசந்த் என்ன
மற்றது வந்து அந்த நண்பர் சொன்ன மாதிரி உண்மைக்கும் வந்து அவ வச்சு தான் நான் உழைக்கணுமெண்டு துளியுமே எனக்கு அப்படியான ஒரு நினைப்பும் இல்லை.
மனுஷரண்டா அப்படித்தானே. ஆயிரம் சொல்லி
எல்லாம் மனுஷராக பிறந்த நாங்கள் மனுஷரை நேசிக்கணுமன்றதான் எங்களுடைய கொள்கையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
அம்மாவை எப்படி நேசிக்கிறார்கள், இப்படி வயசு போனாக்களை கண்டிப்பாக நேசிக்கணுமே.
ஸோ நாங்கள் வந்து உண்மைக்குமே வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ யார் வீட்டை வந்தாலும் கூடுதலாக எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறது. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து அந்த பாகுபாடு பார்க்கல. உடனே வந்து யார் வீட்டை எங்கே தங்க போகிறோன்றது சொல்லி கேட்டாலும் நாங்களாவே போய் சொல்கிறது என்ன, வீட்டை வாங்கம்மா பிரச்சனை இல்லை இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நாங்களாவே கூட்டிகிட்டு வர்றது.
இன்றைக்கு கூடி அப்படித்தானே என்ன சுவிஸ்லேருந்து ஒரு அக்கா வந்து எல்லா ஃபேமிலியையும் பார்க்கணும்னு சொல்லி எங்களோட வீட்டை மதியம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாலேருந்து முழு பேரும் எல்லா சகோதரங்களும் என்ன எல்லா சகோதரமுமே இங்கே வந்து அந்த அம்மாவோட எல்லாம் கதைச்சிட்டு தான் எல்லாரும் போனேன்.
உண்மைதான் எல்லாரும். ஓ ஸோ எல்லா உண்மைக்குமே வந்து இந்த வீடு ஒரு ஆசீர்வாதமான வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் என்னவா இருக்கட்டும் இங்கே தான் வந்து ஒன்று கூடுற இடம் என்ன, அப்படியான ஒரு இடத்தை எங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கார்.
ஆமாம்,
உண்மையிலேயே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி தான் நீங்களும் வந்து களைப்பாடுறதுக்காக ஒரு இடமா இதை நீங்கள் நினச்சி கொள்ளுங்கள். இங்கேயே வந்து தங்கணும் வந்து யாரும் நினச்சி வந்துடாதீங்க. ஸோ இது வந்து நான் என் கோபத்தில் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு குடும்பக்காரன், எனக்கும் 2 பிள்ளைகள் மனைவி என்று சொல்லியிருக்கு. அவங்களுக்காக நான் வாழணும். கோடு கச்சேரி என்று எங்களால் தெரியலாமே, அது பழக்கமும் இல்லை. அதால் நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லிக்கொள்கிறேன், யாரும் தவறாக நினைக்காதீங்க. மற்றும்படி நண்பர்களாக பழகணும், கதைக்கணும், பேசணும்னு சொன்னால் எந்நேரமும் நீங்கள் எங்களுடைய வீட்டை வரலாம். உங்களுக்காக வீட்டு கதவு திறந்து வைத்து கொண்டு தான் இருக்கப்படும். ஏன்னா ஸோ அதில் எந்த மாற்றமுமே இல்லை.
கண்டிப்பாக.
அந்த அம்மா வந்து போய் சேர்ந்துட்டான்னு கூட எங்களுக்கு தெரியல. அம்மாவுக்கு வந்து கோல் அடித்தா ஆன்சர் இல்லைன்னு அம்மான்னு நாம் அம்மாவுக்கு இந்த நம்பரை அதில் அடித்து விட்டுறான்.
ம்.
அம்மாவும் அடிக்கல, நாங்கள் கோல் அடித்தாலும் ஆன்சர் இல்லை. எங்கே போய் சேர்ந்தாவோ தெரியல, கடவுளே என்று சொல்லி அங்கே போய் சேர்ந்துருவோம். ஸோ அவங்க வந்து இப்போ வவுனியாக்கன்னு சொல்லி போயிட்டாங்க. இடையில எங்கே ஏதாவது நடந்தாலும் உண்மைக்குமே வந்து அது எங்கெல்லாம் அந்த பழியெல்லாம் போய் விழுந்து விழுமே. அதை நினச்சி உண்மையிலே எனக்கு சரியான பயத்தில் நான் இருக்கிறேன். மற்றது வந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்சாகணும்னு சொன்னால் பிரச்சனை இல்லைன்னு கூட நாங்களே கொண்டு போய் அவங்களோட வீட்டை விட்டுட்டு வரலாம்.
அப்படி ஒன்றும் நடக்காது.
யாருண்டே தெரியாது. வவுனியாவுக்கு போகிறோன்னு சொல்லி விடிய விட்டு விட்டோம்.
ஆமாம், இல்லை சரியான மனசு கவலையாக இருந்தேன் அவசரம் மூண்டு
போனவா ஓ விடிய 4:45 சொன்னா நான் மாட்டீங்க. அனு இங்கே நின்றவா நான் கொண்டு விட்டுட்டு வர வந்து என்னென்னு சொல்லி கொண்டு இருந்தேன் உங்களுக்கு.
சொன்னோம். அதுதான் உண்மைதான் கருமம் பாவமாக இருக்குது. இப்படி தானே எங்களோட அம்மாக்களோட வேலையும் கூட்டு பார்க்க எவ்வளோ கருமமாக இருக்குது. மூன்று பேக்கையும் வச்சு கொண்டு வந்து கிராங்கோட்டில் நிற்க பார்க்க பாவமாக இருக்குது. அதையும் விட இந்த கண் பார்வை கூடி ஒழுங்கா தெரியாதுல்ல அவள் என்னதான் இதாக இருந்தாலுமே
சரியான கவலை, உண்மைக்கும் சரியான கவலை. எனக்கு விடியப்புறம் அம்மா கொண்டு அங்கே விட்டு நடத்தி கூட்டி கொண்டு போனது சரியான கவலை, மனம் உடைஞ்சிட்டு. ஸோ எனக்கு உடனே எங்களோட அம்மா ஞாபகம் தான் வந்துச்சு. மற்ற தாண்டி தாண்டி ஒரு வித்தியாசமாக நடந்து கொண்டு வர சரியான ஒரு கவலையாக தான் இருந்துச்சு. என்ன செய்கிறது, நாங்கள் உண்மையாக ஒரு இல்லமாக ஒன்று நடத்தினோம்னு சொன்னால் கட்டாயம் முதியோர்களை நல்லபடியாக பார்ப்போம். ஆனால் அப்படி இல்லையே, நாங்கள் வீட்டில் இருக்கிறோம்.
ஏன் இவ்வளோ இடம் இருக்குத்தானே, வேலை கண்டு மாறுதலுக்கு ஒரு இடம் இருக்குத்தானே, முதியோர் எல்லாம் போய் சந்தோஷமா இருக்கலாம்.
நாங்கள் உண்மைதான். சில பேர் வந்து உண்மைக்குமே வந்து முதியோர்கள் என்ன செய்கிறது, சில சில இடங்கள்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா மட்டுமே எப்படி தெரியுறான்னு சொல்லி எனக்கு உண்மையாக தெரியல.
உண்மைதானா? அதுதான் அதான் நான் அவாக்கும் சொன்னேன், நான் பொறுமையா நீங்கள் எல்லாத்தையும் வந்து சகிச்சு எல்லாரோடையும் சந்தோஷமா பழக சொன்னேன் நான். என்ன ஒரு இந்த இந்த இதுகள் கசப்பு தன்மை எல்லாம் அவியல் இப்படி இருக்கணும், இவியல் இப்படி இருக்கு, அந்த தன்மை எல்லாத்தையும் விட்டுட்டோமா நல்ல மாதிரி எல்லாரோடையும் பழகி இதுதான் உங்களோட வாழ்க்கைன்னு நினைச்சு நேசித்து வாழுங்கன்னு சொல்லி விட்டேன் நான். இந்த அம்மாட்டையும் கொஞ்சம் அந்த ஒரு சில நேரம் அந்த இது இன்றைக்கு தெரியுது, அவங்கள அப்படி இவங்களை அப்படி இவங்களோட இருக்கலாது இப்படி இருக்கலாது என்று சொல்லலாது.
குறை சொல்கிறா, குறை சொல்கிறா.
என்ன செய்யற, என் வாழ்க்கையை வந்து இப்படி அமைஞ்சிட்டேன். அப்புறம் இல்லத்துல எல்லாரும் வயசு போனாக்கள் எல்லாரும் கூடி இருந்து சந்தோஷமா இருக்கத்தானே வேணும்.
மற்றது வந்து உண்மைக்குமே வந்து நாங்களும் வந்து யாரையுமே குறை சொல்ல தேவையில்லை. ஏன் குறை சொல்லுவா, நாங்கள் உண்டு எங்களோட பாடம் சொல்லி இருந்துட்டு போயிடணும்.
அதுதான்
நீங்கள் கூட கொமெண்டில் அந்த அம்மா பற்றி அப்படி இப்படின்னு எழுதுகிறவங்க கட்டாயம் அந்த அம்மாக்காக நீங்கள் ஓடி திரிஞ்சு ஒரு வேலை பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே நீங்கள் எழுதலாம். ஏன்னு சொன்னால் நான் கொண்டு அங்கே விட்டேன், நான் நிற்காம அம்மா ஓடி வந்துட்டாண்டு நீங்கள் ஒரு துணிச்சலாக கொமெண்ட் எழுதலாம்.
அது என்னண்டா அவியல் வந்து
மற்றும்படி நீங்களும் சும்மா கொமெண்டில் எழுதாதீங்க. உண்மைக்குமே வந்து சரியான ஒரு கவலையாக கிடக்கு அந்த அம்மா அப்பா கேட்க. நல்லவாவோ கெட்டவாவோ சில அவ்வளோவாக்கு
அது வெளியில இருந்து பார்க்குறாக்கள் என்ன நினைப்பினும் பசங்க, கிருஷ்ணா உதவி செய்தது, சார் உதவி செய்தது, எல்லாம் உதவி செய்தது தானே. அப்போ நீங்கள் இதெல்லாம் தானே வாக்கம்மா வாக்கம்மா உள் இதுகளுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்கு யாருக்கு தெரியும்.
உண்மைக்குமே வந்து மற்றது அம்மா வந்து எங்கள்கிட்ட காசு அதுக்குன்னு சொல்லி உண்மையாக வேகிறோன்னு ஒன்றுமே கேட்டதில்லை.
சரி ஆமாம்,
ஆட்டோவை கூட அம்மா தான் கொடுத்தவ, அவ காசு கொண்டு மட்டும் சத்தியமாக வரவே இல்லை.
அந்த ஒரு நோக்கமே இல்லை அவாட்ட.
இதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க.
உண்மைதான்.
ஓ
எப்பயுமே அந்த என்னத்தை கொஞ்சம் அவ எதிர்பார்க்கு சேஃப்டி மற்ற கொஞ்சம் துப்புரவாக இருக்கணுமென்ற மாதிரி தானே.
சேஃப்டியான இடம் தனக்கு அதில் கொஞ்சம் இதாக தான் இருக்கிற.
கொஞ்சம் இதுதான் உண்மைதான். தர்மம் கட்டா பிறகு எல்லாரும் வந்து இதானா கலண்டு இல்லைன்னு அவசரம். அவள் வந்து கொஞ்சம் அந்த இடங்களை கொஞ்சம் துப்புரவா அப்படி இப்படி என்று தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கேன். என்ன செய்கிறது?
அதுதான் நிறைய பிரச்சனை நிறைய இடங்கள்ல நிறைய விதமாக நடந்து கொண்டு இருக்குது. அந்த அம்மா உண்மைக்கும் விடுங்க, இனி வந்து சத்தியமாக அவங்கள யாருமே வந்து குறையாக கதைக்காமல்.
அவ எங்களுக்கு ஒரு தகவல் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வீடியோவில் சொல்லுவோமே. நான் அவள் இல்லத்தில் சேர்ந்துட்டான்டா கண்டிப்பாக
ஓ மற்றது வந்து உண்மைக்குமே நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, அந்த அம்மாவை யாருமே வந்து தவறாக கதைக்காதீங்க. அவள் நல்லவாவோ கெட்டவாவோ ஏதோ தடுமாறி இருக்கிறான்றதை புரிந்து கொண்டு அவள் தவறாக கதைக்காம விட்டாலே போதும். நாங்களும் வந்து இந்த வீடியோவை ஏன் நாங்கள் பதிவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய பேர் வந்து எங்களை பேசியிருக்காங்க. அந்த அம்மா வச்சு உழைக்கிறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு செய்கிறோம்.
என் வீட்டில் அண்டி நீங்களா அப்படி இப்படி என்று
ஓ அதெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்தாங்க. மற்றது வந்து இன்றைய நாள் அவங்க வீட்டிலேருந்து போயிட்டாங்கன்றதை உறுதிப்படுத்துறதுக்கு இந்த வீடியோ பதிவு செய்கிறோம்.
சொல்லிடுறேன் கண்டிப்பாக.
ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.